அன்புக்குரியவர்களே, லெந்து காலத்தினுடைய இறுதி பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த லெந்து காலங்களிலே நம் ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டும் என்று அவர் அதிகமாய் விரும்புகிறார். தாழ்மை உள்ளவனுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். இந்த காலை வேளையில தாழ்மையோடு தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். அறிந்தும் அறியாமலும் பலவிதமான மேட்டிமையான எண்ணங்கள், பலவிதமான ஆண்டவர் தாழ்மைக்கு விரோதமான பல காரியங்கள் நம்முடைய உள்ளங்களிலே இருக்கிறது. அது சமயா சமயங்களிலே வெளிப்படுகிறது. ஒருவர் இப்படி சொன்னார், உன்னுடைய மேலதிகாரிக்கு நீ கீழ்ப்படுகிறாய், தாழ்மையோடு நடந்து கொள்கிறாய், அதுவல்ல காரியம். உன்னை விட அந்தஸ்திலும் உன்னை விட உன்னுடைய பதவியிலும் உன்னுடைய அலுவலகத்திலே உனக்கு கீழாய் இருக்கிறவர்களிடத்திலே நீ எந்த அளவுக்கு தாழ்மையோடு நடந்து கொள்கிறாய், அதுதான் உன்னுடைய ஒரு உண்மையான தாழ்மை என்று ஒருவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய உள்ளம் தாழ்மை உள்ளவர்களையே நோக்கி பார்க்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. வழி நெடுகவே வேதாகமம் முழுவதும் பாருங்கள், தேவ பிள்ளைகள், தேவ பரிசுத்தவான்கள், அழைக்கப்பட்ட தாசர்கள் எல்லாருமே கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினார்கள். எப்படி தாழ்த்தினார்கள்? முதலாவது, நிபந்தனையின்றி அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள். எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஆண்டவரிடத்தில் தங்களை தாழ்த்தி, ஏனென்றால் ஆண்டவர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நமக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினாரே. கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக எந்த நிபந்தனையும் இல்லாமல் தன்னை ஒப்பு கொடுத்தாரே. ஆகவேதான் அவர் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், நிபந்தனை இல்லாமல் நாம் கீழ்ப்படிய வேண்டும், நம்மை தாழ்த்த வேண்டும். தாவீது சொல்லுகிறார், நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல என்று தன்னை தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். நான் தூளிலும் சாம்பலுமாய் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பேதுரு எழுதுகிறார், புல்லின் பூவுக்கு மனுஷன் ஒப்பாயிருக்கிறான். இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் புல்லுக்கு மனுஷன் ஒப்பாயிருக்கிறான் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் உண்மையான காரியங்கள். ஆகவே நாம் ஆண்டவருக்கு முன்பாக நம்ம எதையுமே நமக்கு பெருமையாய் மேட்டிமையாய் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. எல்லாம் நம்ம தாழ்மை, உண்மையை அப்படியே ஒப்புக்கொள்வதற்கு பெயர் தான் தாழ்மை. ஆண்டவரே, நான் என்னை முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன் அப்பா. இந்த லெந்து காலங்களில் இறுதி பகுதிக்கு வந்திருக்கிற ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நான் விட வேண்டிய காரியங்கள் என்னென்னவென்று சில நேரம் எனக்கு தெரியாமலே இருக்கிறதப்பா. ஆகவே நான் என்னை முதலாவது வேதாகம பரிசுத்தவான்களின் அடிப்படையில், வாழ்க்கையின் அடிப்படையில் நான் என்னை முற்றிலுமாய் என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நிபந்தனை இல்லாமல் உங்களை தாழ்த்துங்கள். இரண்டாவதாக, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ் நம்மை நம்மை நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மண்ணென்று அவர் நினைவு கூறுகிறார். அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஆண்டவரே, நான் ஒரு மண்ணாய் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள், நம்மில் ஒன்றுமே இல்லை. ஆயக்காரன் அப்படித்தான் தன்னை தாழ்த்தினான். வானத்துக்கு கண்களை ஏறெடுக்கவும் துணியாமல் தன்னை தாழ்த்தினான். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த அருமையான தியான வேளையில, இந்த லெந்து கால சிந்தனைகளிலே ஆண்டவரே, என்னை முழு முழுவதுமாய் உமக்கு நிபந்தனை இல்லாமல் நான் தாழ்த்தவும், ஆண்டவரே என்னை மண்ணென்று நீ நினைவு கூறு என்று நினைத்து நான் என்னுடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொள்ளவும் எனக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.